Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பீப் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல கார சாரப்பாக நல்ல சூப்பரான சுவையில் ஈஸியான செய்முறையில் பீப் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். ஒரு அரை கிலோ பீப் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை வந்து நம்ம வந்து எவ்வளோ பெருசாக நறுக்கி போட்டிருக்காங்கன்னு தெரில, பார்ப்போம். பெருசாக இருந்தால் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்குவோம். இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. கொஞ்சம் நம்ம வந்து சைஸு சின்ன சின்னதாக நம்ம நறுக்கி எடுத்துக்குவோம். ஏன்னா இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகுங்கிறனால இது எப்படி கழுவணும்னா கொஞ்சம் உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. இதை நல்லா ஒரு டைம் நல்லா பிணைஞ்சு பிணைஞ்சு விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சுருங்க. அப்படியே வச்சுட்டு அடுத்தது நம்ம தண்ணியில் நல்லா கழுவ வேண்டியதான். ஒருத்தன் சுடு தண்ணி ஊற்றி கழுவுவாங்க. சுடு தண்ணி ஊற்றி கழுவுனோம்னா அதில் உள்ள சத்தெல்லாம் போயிடும். இது சத்து கம்மியாக இருக்கிறவங்க இது வாரத்தில் ஒரு ஒரு டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. இதே மாதிரி ஒரு 4 டைம் 5 டைம் அதே மாதிரி வாஷ் பண்ணி நல்லா கழுவிக்கோங்க. நம்ம பச்சை தண்ணியிலே கழுவுனா போதுமானது. இப்போ நம்ம ஒரு 7-8 கரண்டி ஆயில் ஊற்றி பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சுக்குவோம். ஒரு 4-5 பட்டை துண்டு, ஒரு 4 கிராம்பு. நான் சின்ன வெங்காயம் தான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் அதையும் போட்டாச்சு. ஒரு 4 பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதங்கட்டும். அடுத்தது நான் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்க ஒரு 2 தக்காளி பழம் அதையும் சேர்த்துக்குவோம். இது எல்லாமே நல்லா வதங்கி வரணும் நமக்கு. அப்போ தான் இந்த பீப் கிரேவிக்கு நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா கொடுக்கும் நமக்கு. நல்லாவே வெந்துருச்சு. நல்லாவே பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்க நம்ம வந்து கறியை சேர்த்துக்குவோம். நம்ம வேணுங்கிற சைஸில் இது வேணால் கொஞ்சம் லேட்டாகும் நம்மளுக்கு, இந்த கறி வேக கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நம்ம வந்து அந்த துண்டுகளை கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு சீக்கிரம் குக் ஆகும். இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. கறி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். 2 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். ஒரு நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இது கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கா ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த அரை கிலோ கறிக்கு. இதுக்கு வந்து தேவையான மசாலா என்னென்னா, இதுக்கு பூண்டு இஞ்சி தான் நிறையா சேர்க்கணும். அதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஒரு 50 கிராம் அளவு இஞ்சி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். இதுக்கு மசாலாவுக்கு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்குவோம். நல்லாவே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அந்த மசாலாவையும் இதில் சேர்த்துக்குவோம். மஞ்சள் பொடி போட்டாச்சு. இப்போ இந்த மசாலாவையும் சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேவைக்கேற்ப கல்லுப்பு, இப்போ இந்த சமயத்தில் தேவைக்கேற்ப கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் கூட தேவைன்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லாவே வேகுது. அடுத்தது நம்ம கல்லுப்பையும் சேர்த்தாச்சு. நம்ம அந்த மிக்சியை கழுவி தண்ணி வந்து இதுக்கு ஒரு 400 ml அளவு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். 400 ml சரியாக இருக்கும். தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டு நம்ம வந்து விசில் வைக்க வேண்டியதுதான். இப்போ குக்கரில் வெயிட் போட்டு நம்ம இதை வந்து நம்ம ஒரு 10-12 விசில் விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். கரெக்டாக வெந்துடும். இதுக்கு வந்து என்னென்ன மசாலானா ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது 1.5 டீஸ்பூன் அளவு மிளகு அதையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம பவுடராக நல்லா அரைச்சிக்குவோம். இது கரெக்டாக இருக்கும். 1.5 டீஸ்பூன் மிளகு, 2 டீஸ்பூன் ஜீரகம் கரெக்டாக இருக்கும். இப்போ வெந்துருச்சா என்னென்னு பார்ப்போம். நான் ஒரு 12-13 விசில் இருக்கும் வந்தது. தண்ணியெல்லாம் வத்திருச்சா என்னென்னு பார்ப்போம். நல்லாவே வத்திருச்சு. தண்ணியெல்லாம் பாருங்கள், கரெக்டாகவே வந்துருச்சு இந்த கிரேவி பதத்துக்கு. இது சாதம், சப்பாத்தி, நம்ம பருப்பு குழம்பு, ரசம் இது மாதிரி நம்ம வச்சு இதுக்கு சைடிஷாக தொட்டுக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி சப்பாத்தி பரோட்டாக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது மிளகு சீரகத்தையும் சேர்த்தாச்சு. இது ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கோங்க. அதையும் கிண்டி விட்டாச்சு. அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும் இந்த பீப் கிரேவி. இதையும் நல்லா கிண்டியாச்சு பாருங்கள். நல்லாவே சூப்பராக சுவையான பீப் கிரேவி ரெடி. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிண்டி விடணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து கிண்டி விடணும். இப்போ வந்து வெந்துருச்சா என்னென்னு பார்ப்போம். நம்ம வந்து நல்லா குக் ஆகிருக்கணும். இது நல்லா வேகணும். நல்லா நம்ம அமுக்கி பார்த்தோம்னா நம்ம கறியை போகிற நல்லா அமுங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துட்டு மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடும். Thanks for வாட்சிங். Bye bye friends.